சந்தைக்கு வந்து நல்ல அருமையான மாடு.
ஆமாண்ணா, ஆமாம்.
அண்ணாச்சி, இது எங்க உள்ளது அண்ணாச்சி? எந்த ஊர்ல உள்ளது?
ராதாபுரம் மாடுண்ணே.
ராதாபுரம்.
ஆமாம் ஆமாம்.
ஈரோடு மாடு இல்லையா?
இல்லை, ஈரோடு சந்தை போக மாட்டோம்.
போக மாட்டீங்க.
வாரம் இருபது மாடு கொண்டு வருவோம். காரியமங்கலத்துலேருந்து வரும், மோர் கரூர் மாடு வரும், சிந்தாமணி மாடு வரும்.
ஆ ஆ என்ன ரகம்?
ஆனால் மூணாவது ஈத்து மாடு ஜெர்சி, ஜெர்சி கிராஸ், ஜெர்சி நாட்டு கிராஸ் தான்.
ம் ஆ
கண்டு காலகண்டு ஈனி ஒரு பத்து நாள் தான் ஆகுது. இப்போ பால் ரெண்டு நேரமும் ஒரு எட்டு லிட்டர் பால் இருக்கு. ப பத்து லிட்டர் பால் கறக்கும். முப்பத் பத்து லிட்டர் பால் உறுதியாக இருக்கும்.
இப்போ வருங்காலத்துல அடிக்கும்.
முப்பத்தாறு ரூபாய் சந்தைக்குள்ள வித்துருக்கு.
ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் பிடிச்சிட்டு ரெண்டு மூணு பேர் கட்டிட்டு இருந்தாங்களா?
ஆ, மூணு பேர் கேட்டாங்க. போட்டியில தான் மாடு வித்து.
நம்ம ஏரியா வெயிலுக்கு எப்படி இருக்குது?
நம்ம ஏரியா வேலுக்கு நல்லா தாங்குற மாடு. அதனால தான் லோக்கல் எங்களுக்கு சந்தைக்கு வர்றதே இல்லை. வேல் தாங்குற மாடு மட்டும் தான் கொண்டு வருவோம். வேற எல்லாம் லோக்கல்ல ஊர்லேயே வித்துருவோம். எங்களுக்கு வாரம் இருபத்தஞ்சு மாடு வரும். எந்த குறையும் கிடையாது மாடு. மாடு காலைல தண்ணி குடிக்கல, அதனால மாடு வயிறு கொஞ்சம் லொக்குன்னு இருக்கு. எந்த ஒரு சின்ன தப்பும் கிடையாது, இதுவுமே கிடையாது.
என்ன காம்பு அண்ணாச்சி இது? என்ன காம்பு இது?
காம்பு நல்ல பட்டன் காம்பு, குணத்துலயும் அப்படி ஒரு பூ காம்பு, காம்புலாம் அப்படி ஒரு சொரப்பு.
ஓ, ஜம்முன்னு இருக்குண்ணே. ஜம்முன்னு இருக்க. நம்ம ஏரியால செவல மாடு எப்படி சேல்ஸ் ஆகுது?
செவலை தான் நம்ம இடத்துல ஓடி விற்கும். அதாவது நாகர்கோயில்காரங்களுக்கு கருப்பு வெள்ளை பிடிக்கும். நம்ம ஏரியாக்காரங்களுக்கு வேல் வேல் காரணத்தினால செவலை மேய்ச்சல்ல கட்டுற மாதிரி மாடு தான் பிடிக்கும். செவலை தான் மேக்சிமம் பிடிக்கும் உங்களுக்கு.
உண்மையிலே செவல வெயில் தாங்குமா அண்ணாச்சி?
நல்லா தாங்கும் சேல்.
நல்லா தாங்கும்.
செவலை வந்து நல்லா தாங்கும். செவலையிலும் ஜெர்சி, சுத்தமான ஜெர்சி தாங்கி கிடையாது. இந்த ஒரு சிந்து கிராஸ், ரெட் கிராஸ் இதெல்லாம் தாங்கும்.
இது என்ன கிராஸ்?
இது சிந்தி கிராஸ்ல வரும்.
நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமா ஆமா.
எத்தனாவது ஈத்து?
மூணாவது ஈத்து பெண் இருக்குது.
இன்னொரு எத்தனை ஈத்து வச்சுக்கலாம்.
ஒரு மூணு ஈத்துக்கு நாலு ஈத்து கவலை இல்லாம வச்சுக்கலாம். கூடுற மாடு ஐம்பது ரூபா வர மாடு வித்து.
Melapalayam ஐம்பது வரைக்கும் போகுது.
ஆ, ஐம்பது ரூபா மாடு விற்கிது நம்மகிட்ட.
முன்னால இருபது இருபத்தஞ்சாலும் கிடந்து
ஆ, இரு பதினஞ்சு ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு தான் வெட்டு மாடு வித்துட்டு இருந்து இப்போ யூடியூப்லாம் வரப்பே தான் மாடுகள் ஏறி வித்தது. ஆட்கள் வரத்து நல்ல மாடுகள் நிறைய வருது.
நல்ல மாடுகள் இப்ப வர ஆரம்பிச்சுட்டா பால் மாடுகள்.
நாங்களே ஒரு அஞ்சு மாடு ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்கிற மாடுலாம் ரெண்டு மாடு கொண்டு வந்தோம்.
பால் மாடு வாங்க.
எட்டு ஏழும்
ஓகே, அப்ப பால் மாடு வாங்கினா Melapalayam சந்தைக்கு வரலாம்.
கண்டிப்பா வரலாம்.
வீரவநல்லூர் பக்கம் பாடாபுரம் இளம் கண்ணுக்குட்டி காளைங்கன்.
ஆமாம், இலை மாடு வாங்கி வளர்த்தா என்னத்தையும் பத்து ரூபா கிடைக்கும், பயப்படாண்டாம். அடுத்து முட்டை கிட்ட செய்யாது, வீட்டில் பழகிக்கிடும். பொம்பளை ஆளுக்கெல்லாம் முட்டாது. சின்ன கண்ணுக்குட்டிலே வாங்கி வளர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பொம்பளையால யாரையும் முட்டாது, சின்ன பிள்ளையால முட்டாது, பாசமா இருக்கும்.
ஆஹ்
பெரிய மாடை கொண்டு போய் நம்ம வளர்த்தோம்னா அது வந்து நம்ம முட்டை வைக்க செய்யும், சேட்டை பண்ணும்.
மக்கள் வாங்குறது சின்ன கண்ணுக்குட்டி வாங்கி வளர்த்தா.
ஆ, சின்ன மாடை வச்சு வளர்த்தோம்னா நம்மளுக்கு என்னைக்கும் லாபம் இருக்கு, பிரயோஜனம் இருக்கு.
ஆஹ் இது என்ன ரகங்கள் எல்லாம்?
இது காங்கேய மாடு தான்.
இது வண்டி மாடு உழவெல்லாம் பழகிட்டா பழகலையா?
இல்லை, இனிமே தான் பழகணும், கொண்டு போய் தான் பழகணும்.
கொண்டு போய் தான் வளர்க்கணுமா? பழக்காத மாடுனா கொஞ்சம் கஷ்டம்ல பழக்கிறதுக்கு.
நம்ம பாசமா இற வச்சு வளர்த்தா மாடு செல்ல பிள்ளை மாதிரி வந்துடும் நம்ம கிட்ட. ஏற நம்ம பாசமா இருக்கணும் அதுகிட்ட.
பழகிடலாம். என்ன ரகம் சொன்னீங்க?
காங்கேயம் இது வேணா ஒரு ஒன்றரை வயசு இருக்கும்.
காங்கேயம்.
பல் போடு இளங்கண்ணு குட்டி தான்.
இளங்கண்ணுக்குட்டி தான்.
இளங்க நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, நமக்கு நாற்பது ரூபாய்க்கு முடியும்.
ஒரு கண்ணுக்குட்டி எலும்ப மாட்டுக்க படுத்துல அடக்கே.
அது அங்க இருந்து மணப்பாறையில இருந்து வந்ததுல பயத்துல கலசல்ல படுத்துருக்கும்.
ஓ, ரொம்ப தூரத்தம்.
ஆ, தூரத்துல இருந்து வந்தனால. இது நம்மளுக்கு லாபம்னதை விட நம்ம வீட்டுல ரெண்டு மாடு ஆசையா கிடக்கணும், நாட்டு மாடு அப்படிங்க அந்த ஆசை தான். காளை மாடு ரெண்டு கிடக்கணும், அதுக்கு கண்ணு ஊட்டினா போதும். இது இப்போ வந்து தட்டு வண்டி போடலாம்.
ஆ,
இன்னும் ஆறு மாசம் கழிச்சு நம்ம இற வைக்கிற பொறுத்து மாடை எப்போனாலும் பழகிக்கலாம். ஆறு மாசத்துக்கு பிறகு என்ன விலைக்குனாலும் பழகலாம். நமக்கு பிடிச்சிருக்குல்ல, அதாவது கண்ணுக்குட்டி மாடு கிடைக்காது, நமக்கு பிடிச்சி வேணும். மயில கலரும் பிடிச்சிருக்கு, மாடும் பிடிச்சிருக்கு.
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு பத்தொம்போது முப்பத்தொன்று ஐம்பத்தஞ்சு.
எவ்வளவு நான் கொடுப்பீங்க கடைசி ஆயிடுக்கு?
நம்மளுக்கு ஒரு ரெண்டு ரூபா வண்டி வாடகை போக ஒரு ரெண்டு ரூபா கிடைச்சா கொடுத்துருவோம்.
இது கிர்ரு கண்ணுட்டி.
கிர்ரு. காது எப்படி இருக்கு? காது நீளமா இருக்கா? ஓய் கிடாரி.
பெரிய கதை. ஆமா ஆமா, கிடாரி. இது வளர்ப்புக்கு தேவைன்னு ஆசைக்கு வாங்கிட்டு போறேன்.
நல்லா இருக்குமா?
நோய் வராது. ஆமா, மழை வெயிலுக்கு தாங்கும்.
நம்ம வீட்டு பாலுக்கு எடுத்துக்கலாமா?
நான் வீட்டு பாலுக்கு எடுத்துக்கலாம். பதினோராயிரம் சொன்னாங்க, எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போறோம்.
ஆ ஓகே, எட்டாயிரம் பரவாயில்லையா?
இன்னைக்கு விலை கொஞ்சம் த- தந்துட்டாங்க, வளர்ப்புக்கு தந்துட்டாங்க.
இது எவ்வளவு நாள் ஆகணும் பருவத்து வர்றதுக்கு? இன்னும் எத்தனை வருஷம்?
அது நம்ம வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
ஒரு வருஷத்துல வந்துருமா?
ஒரு வருஷம் தாண்டும்.
ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தாண்டோனே. அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு பெரிய மாடு வாங்கிடலாம்ல.
நம்ம வளர்ப்பை பொறுத்து இருக்கு. இல்லை, இது கண்ணுட்டி தான்
அந்த ஜாதி மாடு வாங்கணும்,
இந்த ஜாதியா வாங்கணும்.
வாங்கலாம்.
கருப்பு உள்ள ஏன் வாங்கல?
நமக்கு செவலை தான் பிடிக்கும், கலரு தான் பிடிக்கும்.
எவ்வளவுதான் பிடிக்கும்.
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கலர் பிடிக்கும். எனக்கு செவலை தான் பிடிக்கும்.
உங்க ராசிக்கு
செவலை கருப்பு தான் கிடைச்சிது.
நீ வளர்ந்துச்சுன்னா பால் எவ்வளவு இருக்கும் எதிர்பார்க்கீங்க?
அது சொல்ல முடியாது. பத்து லிட்டரு கிடைக்கும்.
மாடு வாக்கு, ஒவ்வொரு மாடு
வாக்கு வளர்ப்பு பொறுத்து இருக்கு.
தீவனத்தை பொறுத்து.
வளர்ப்புல தான் இருக்கு எல்லா மாடுமே.
மாடு வளர்க்க லாபம் தான், ஆனா வேலை அதிகம்.
மாடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானா?
சொந்த ஆள் வேலை பார்க்கணும். அது வந்து வெளியாள் வச்சு வேலை பார்த்தா அது சாத்தமாகும்.
சம்பள ஆளு இந்திக்காரன் போட்டா
இந்தியாரா இருந்தா அந்த அளவுக்கு பார்க்க சரி வராது. நம்ம பார்த்தாதான் நல்லா இருக்கும்.
மாடை பக்குவமா பாத்துக்கிட மாட்டாங்கண்ணே.
பார்ப்பாங்க, நம்ம பார்த்த மாதிரி இருக்காது. ஒரு நோயினாலும் இதெல்லாம் நம்ம உடனே பார்ப்போம். அடுத்து வேலை பார்க்காது பார்க்காது. அதுல பொருள் ரொம்ப வரும்.
உயிருள்ள பொருள்
கண்டிப்பா அது நம்ம வீட்டு ஒரு ஆள் மாதிரி பார்த்தாதான் அது நமக்கு பணம் கிடைக்கும்.
இல்லைன்னா இது மாடு வளர்ப்பு தோல்விதான்.
ஆமா கண்டிப்பா.
நீங்க எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட நாலு மாடு இருக்கு.
வேற என்ன பிசினஸ் பண்றீங்க? அவர் தொழில் டிரான்ஸ்போர்ட்.
டிரான்ஸ்போர்ட்.
ஓகே, மாடு வளர்ப்ப பெருசா பெரிய அளவுல ஆக்கலாம்ல?
இடங்கள் வேணும். இப்போ பழைய மாதிரி இல்லை. இப்போ இடங்கள் தோது அதிகமாக வேணும்.
மேய்ச்சலுக்கு இடம் இல்லையா?
மேய்ச்சல் முத கை தீவனம் போடணும். தீவனம் நம்மளே சொந்தமாக தீவனம் போட்டு எடுக்கணும். அப்படி இருந்ததுன்னா நம்ம ஈஸியாக பண்ணலாம். இப்போ உள்ளலாம் பண்ண முடியாது.
ஆ
அதனால அது ரொம்ப கஷ்டமா இருக்கு ஏறப்பாடு போடுறது. முதல் மேய் இப்போ மேய இடம் இல்லை, பூரா பிளாட் ஆயிட்டு. அதனால பார்க்க முடியாது.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு உங்க ஏரியால கொடுத்துட்டு இருக்காங்க அண்ணாச்சி?
இப்போ வந்து நம்ம ஹோல்சேலாக கொடுக்குறது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்காங்க. முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு ஒரு மாட்டை பொறுத்தது.
அண்ணாச்சி முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சுனா ஃபெயிலியர் இல்ல. இப்ப நாற்பது ரூபாய்க்கு மேல போனா ஏதாவது கிடைக்கும் இல்லையா?
அது மொத்தமாக அது நம்ம தனியாக விற்கணும். சில்லறை வியாபாரம் பார்த்தோம்னா ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
ஒரு லிட்டர் தண்ணியே இருபது இருபத்தஞ்சுக்காங்க.
அது தண்ணி விற்காங்க, பால் வாங்க மாட்டாங்களா? நம்ம ஊர் தண்ணியை வாங்கி நமக்கே விற்காங்க இருபது ரூபாய்க்கு.
அதான் சொல்ல வர,
இப்போ மாடு கொஞ்சம் நோய் கம்மியாக இருக்கும், வெயில் தாக்கங்கள்
ஒரு நோய் ரொம்ப அட்டாக் ஆகாது நாட்டு மாடு கிராசிங்கிறனால.
ஓரளவுக்கு தாங்கும். ஏன்னா ஆமாம், இது வடக்கு உள்ள மாடு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனாலதான்.
அதனாலதான் இதை வாங்கிட்டு போறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா
என்ன நத்தத்துலேருந்து வரோம்ண்ணே.
தூத்துக்குடி மாவட்டமா?
ஆமாண்ணே.
ஓகே, எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
ஒரு நாலு மாடு வாங்குற மாதிரி ரெண்டு மாடு வாங்கியிருக்கு.
உங்க ஊர் வெயிலுக்கு இந்த கருப்பு வெள்ளை தாங்குமா?
தாங்கம்ண்ணா. இது மூணாயிரத்து தான்.
மூணாயிரத்து பால்
பால் எட்டு லிட்டர் வரணும்ண்ணா.
சொல்லியிருக்காங்க.
ஆமாண்ணா.
உங்க ஏரியா போனா வந்துருமா?
வந்துடும்.
சரி,
விலை ஐம்பது ரூபா சொல்லிருக்கு தான், நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
நாற்பத்தி அஞ்சு ஒரு மாடு மட்டுமே, ஒரு ரெண்டு சேர்த்து.
ஆமாம். ரெண்டு. ஆ ரெண்டு நாற்பத்தஞ்சு ரூபாய் வாங்கியிருக்கு.
இது எது இருபது, எது இருபத்தஞ்சு?
ரெண்டு இப்போ இது இருபத்தி மூணு, அது இருபத்தி ரெண்டு. ஏன்னா இது ஜெர்சி.
ஜெர்சி.
ஜெர்சி இது பால் எட்டு லிட்டர் சொல்லியிருக்காங்கண்ணா.
இது பால் ஈத்து எத்தனை ஈத்து இருக்கும்?
இது மூணாயிரத்து.
என்ன காரணம் இந்த மெலிவா வாங்கியிருக்கிய மாடு?
இது இப்போ கொஞ்சம் மெலி வாங்கினா தான் நம்ம கடை கொஞ்சம் தேரும். காட்டுள்ள அடிக்கிற மாடு.
மக்கள் மாடு வாங்கும் போது மெலிவா தான் வாங்கணுமோ?
மெலிவாதான் வாங்கணும், மாடு தேரும்.
ஆஹ் ரொம்ப புசு புசுன்னு வாங்கக்கூடாது, மெலிஞ்சிரும்.
வாங்கக்கூடாது, நம்ம காட்டுக்கு மெலிஞ்சிரும். ம்
இது எப்படி வளர்ப்பீங்க? மேய்ச்சல் வளர்ப்பீங்களா இல்லாட்டி?
மேய்ச்சல் தான் போகுது.
சம்சாரி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
உலக உலகுடி.
உளக்குடினாலே நாட்டு மாடுக்கு ஃபேமஸ் இல்ல.
ஆ
ஐநூறு மாடு ஆயிரம் மாடு வளர்க்காங்களா?
ஆமா, மருத ஓட்ட மாடு. விலையா எண்பது ரூபா.
கடைசியில முடிஞ்சது
முடிஞ்சது எழுபத்தி ரெண்டு ரூபா.
எழுபத்தி ரெண்டு. எவ்வளவு நேரம் போராடினியா?
அதெல்லாம் போராட ஒன்றும் போராடலை, கொஞ்ச நேரத்துல முடிஞ்சது.
தந்துட்டாருன்னா செக் பண்ணீங்களா ஃபுல்லா?
ஆமா, ஆனா நடத்த கிடலாம் பார்த்தாச்சு.
எப்படி இருக்கும் உழவுக்கு? எப்படி இருக்கும் இது?
அது உழவுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கணும் வாங்கியிருக்கோம். ஆமா ஆமா, வயசு வரல.
அப்படியா? கேரண்டி கொடுத்தாப்லையா?
ஆ அவ்வாறு பல்லு தான், வயசு வரல. பல்லு சமைச்சா தான் வயசு.
காளை மாட்டுல அப்படிதான் சொல்லுவாங்கண்ணே.
ஆமா ஆமா,
பழைய மாடு என்னாச்சு வச்சிருந்துருப்பீங்களா?
அது வித்தேன், போன வாரம் வந்துட்டேன்.
ஏன் வித்தீங்க அத?
சரிக்கா, நான் வருஷம் ஒரு தடவை விற்பேன், பிற ஒரு தடவை வாங்குவேன். செக்கப் நடையெல்லாம் பார்த்தாச்சு. பிற உழவு வண்டியெல்லாம் போய் நம்ம வீட்டில் போயெல்லாம் பார்க்கணும்.
குணத்துக்கு எப்படி இருக்கு? யார் பொம்பளை எல்லாம் அவுக்கலாமா?
அதெல்லாம் வைக்கலாம் வைக்கலாம்.
சந்தைக்கு வந்து அருமையான மாடுல, நல்ல பருவட்டு சுத்த செவலை.
ஆ ஆ மாடு அஞ்சு அஞ்சு பால் இருக்குங்க.
உங்க கணிப்பு?
கணிப்பு ஆறு ஆறு இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் குறைச்சு சொல்லுவாங்க, அஞ்சு அஞ்சுன்னு சொன்னாச்சுன்னா நான் மூணு மூணு தான் சொல்லுவாங்க. நீங்க ஆறு ஆறு சொல்றீங்க.
இது இலக்கண மாடு இல்ல, பால் கூடும்.
இனி பால் கூடும், ஒரு இருபது நாள் கழிச்சு கூடும்.
ஆ கூடும்.
காம்பு என்ன காம்பு அண்ணாச்சி இது?
காம்பு நல்லா பூங்காம்பு தான்.
நல்லா இருக்குங்களா?
ஆ ஆ செக் பண்ணியாச்சு.
செக்அப் பண்ணீங்களா? எத்தனாவது ஈத்து?
இது நாலு ஈத்து இருக்கும்.
என்ன காரணம் செவலை வாங்கியிருக்கீங்க? கருப்பு வாங்கலாம்,
நமக்கு கருஞ்சோளம் தான் பிடிக்கும். சிந்து தான், சிந்து தான்.
சிந்து தான்.
ஆ
இது எப்படி வளர்ப்பீங்க? மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா இல்லாட்டி?
மேய்ச்சல்ல தான் வளர்ப்போம். முப்பத்தஞ்சு சொன்னாங்க, முப்பத்தி முப்பது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆ முப்பதாயிரம்.
ஆ.
வியாபாரிட்ட வாங்கினது சம்சாரி வீட்டுக்கு வளர்ப்புக்கு போகுது.
மாடு ஈத்து ஈனிட்டா என்ன ஈனலையா?
ஈனல கிடாரி.
ஈனாத கிடாரி.
ஆமா, ஈனாத கிடாரி.
என்ன காரணம் ஈனாத கிடாரியா வாங்குதீங்க?
வீட்டுல அவன் பெங்களூர்ல வேலை பார்க்கான். வீட்டுல அவன் அம்மாவுக்கு வீட்டுல வளர்ப்புக்கு கொண்டு போய் வாங்கி போட்டோம்னா வளர்ந்து வளர்ப்புக்கு இருக்குன்னு வாங்கலாம்.
வீட்டு வளர்ப்புல ஒரு நல்ல நாட்டு மாடு ஒரு பக்குவமா ஒண்ணு வாங்கலாம்ல.
வாங்கலாம். அது வாங்கலாம்னா விலை ரொம்ப சொல்லுதாங்க. இதுனா கொஞ்சம் விலை கொஞ்சம் சௌரியமா அடைச்ச மாதிரி இருந்து அதனால சரின்னு வாங்கியாச்சு. இது பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபான்னு முடிஞ்சு.
ஆ பதினஞ்சு.
ஆமா, சிந்து மாடு கிடாரின்னு ஒரு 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 வருஷம் கழிச்சு மாடாச்சுன்னா எப்படி பார்த்தா ஒரு மூணு நாலு லிட்டர் பால் கறக்கும். ஒரு வீட்டு செலவு ஓடும். நல்ல மாடு, நல்ல நிறவெட்டு கொம்பு சாயலான மாடு.
ஓ
மாட்டுல சுழி பார்த்தோம்.
சுழி எது என்ன என்ன எப்படி பாத்தீங்கன்னா சொல்லுங்க.
இந்த இதுல ஒரு இதுல இதுல சுழி, வேற நெத்தி சுழி, அசை சுழி, வேற வால் சுழி, இப்படி ஒரு அஞ்சாறு சுழி பார்த்தோம்.
நெத்தி சுழி இருக்கு.
சூப்பரா இருந்தா
என்ன சுழி இருக்க கூடாது?
அசை சுழி இருக்கக்கூடாது.
ஏழு அண்ணாச்சி.
இந்த இதுல அசை சுழி இருக்கக்கூடாது.
ஓ, அந்த திமிழ் வர இடத்துல ஒரு சுழி இருக்க கூடாது.
ஆமா, அசை ஆமா இருக்கக்கூடாது.
சுழி மேல நம்பிக்கை உண்டு உங்களுக்கு,
ஆமா, நம்பிக்கை உண்டு. ஏன்னா நம்ம சாமி சாமி பத்தி அதிகமான உள்ள ஆளு, அதனால சுழி மேல நம்பிக்கை உண்டு.
அதனால தலையீத்து வாங்கினா முத ஈத்துல கொஞ்சம் சேட்டை பண்ணணும் அப்படிம்பாங்களா?
அது நம்ம குளிப்பாட்டம் போய் வைக்கும்போது நல்ல திருச்சி வரை குளிப்பாட்டினா ஒரு ஆளு கைப்பட இருந்தா நல்லா ஆயிரும்.
பழகிட்டா சரியாயிரும்னா?
பழகிட்டா சரியா வந்துடும்.
ம்.
இல்ல ஏற்கனவே தம்பி வீட்டுல மாடு கடந்து கொஞ்ச நாளா மாடு இல்ல, வெளியே வேலைக்கு போனாப்புல வேலை வெளியே சரியான சேலரி இல்லாதனால இங்க வந்து மாடு வாங்கி வளர்க்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்.
அஜி இந்தியாவில பெங்களூர்ல தான் பயங்கர சேலரிங்காங்க. நீங்க பெங்களூர்ல சம்பளம் இல்லைங்க.
பெங்களூர்ல சம்பளம் இல்லைன்னு தான் சொல்லுதா.
அப்படியா? ஒழுங்கான வேலை அமையலையா இருக்கும்னா செட் ஆயிருக்காது.
ஆ ஆமா மாடு.
மாடு வளர்க்கலாம்னு ஆசை இருக்கா?
ஆமா, இது வளர்க்கன்னு ஆசை இருக்கவே தான் வாங்கி உருவாக்குதோம்.
அப்படியா? பண்ண மாதிரி வைக்கலாம் ஐடியாவா?
ஆமா, வைக்கலாம்னு ஐடியா இருக்கு.
நம்ம சன்னல்பட்டினே மாடு சூப்பர் ரகம்ண்ணே.
சென்னல்பட்டி
ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே.
கொம்பு மீச கொம்பா ஜம்முன்னு இருக்குதா? ஓகே, இவ்வளவு வேணும்னு வந்தீங்களா? ஏன் கண்ணுட்டி இல்லாம வெறும் மாடு வாங்குறீங்க?
நம்ம பாலுக்கு தான்ண்ணா, பாலுக்கு தான், புள்ள பாலுக்கு மட்டும்.
பிள்ளை பாலுக்கா? பிள்ளை பாலுக்கு நாட்டு மாடு வாங்கலாம்ல, கொஞ்சம் தள்ளி வந்துருங்க.
அது நம்மகிட்ட வேற மாடு கிடக்குண்ணே. பால் நாலு லிட்ரு இருக்கும்ண்ணே.
நாலு நாலு எட்டா?
ஆமாம், நாலு லிட்ரு இருக்கும்.
ரெண்டு ரெண்டு நாலு
ஆமாம், அவங்க இருபது சொன்னாங்க, பதினஞ்சுன்னு முடிஞ்சுது.
பதினஞ்சு. பதினஞ்சாயிரத்துக்கு மாடு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
எத்தனாவது ஈத்தா இருக்கும் இது?
இது ஒரு அஞ்சு இது இருக்குண்ணே.
கொஞ்சம் மெலிவா வாங்கியிருக்கல, என்ன காரணம் அண்ணாச்சி?
நம்மளுக்கு கொஞ்சம் ப பச்சை கிடக்கு நம்ம காட்டில். ஆமாம் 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 ஆமாம்.
கொண்டு போய் தேத்திடலாம், நல்லா உண்டாக்கிடுவீங்க. உங்க ஊர்ல ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க?
முப்பது ரூபான்னு போதுண்ணே.
முப்பது ரூபா.
ஆமாம், கட்டாது.
நாற்பது ரூபாய்க்கு கீழே போனா நஷ்டம் நஷ்டங்காங்க. நீங்க முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு தானே இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே. எல்லாரும் எங்கள் ஊர் புள்ளாமே அப்படிதான், பக்கத்து ஊர் புள்ளாமே.
அப்படியா? ஒரு லிட்டர் தண்ணி பாட்டிலே இருபது இருபத்தஞ்சுங்காங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
எவ்வளவு கேட்காரு வியாபாரி?
இருபத்தோரு ரூபாய்க்கு.
நீங்க எவ்வளவு சொல்லிட்டு இருந்தீங்க உள்ள?
முப்பது ரூபா சொல்லி இருக்கு இருபத்தோரு ரூபா.
நீங்க வியாபாரியா சம்சாரியா?
சம்சாரி.
சம்சாரி தான். ஏன் மாட்டை விற்க வந்தியா? இருபது ரூபாய்க்கு குடிக்கல தவுட் ரேட்டுக்கு.
மாடு இந்த செலவு தான், எல்லாம் விவசாய செலவு தான்.
இப்ப அறுவடை சீசன்ல என்னது விவசாயம் நடந்துட்டு இருக்கோம்.
விவசாயம் நடக்கு நடக்கு.
அந்த மாட்டுல என்ன கம்ப்ளைண்ட், ஏன் குடிக்க அதை சொல்லுங்க.
பால் கொஞ்சம் அவ்வளோ குறைவா இருக்கும். அஞ்சு லிட்டர் இருக்கும்.
குறைய ஆரம்பிச்சிட்டோம்.
அஞ்சு, ஆமாம், இப்போதான் அஞ்சு லிட்டர் தான் இருக்கும்.
நாட்டு மாடு கிராஸ் மாதிரிலாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம், கிராஸ் தான்.
கிராஸ் தான். எத்தனை மாடு வளர்க்கீங்க?
மாடு ப பத்து போல இருக்கும்.
பத்து மாடு. எல்லாமே நாட்டு மாடு கிராஸ் தானோ?
கிராஸ் தான், கிராஸ்.
கருப்பு உள்ள நிறைய பால் பதினஞ்சு லிட்டர் அப்படி மாடு வளர்க்க மாட்டோம் வேண்டாமா?
அது அது வாங்க, நம்ம ஏரியாவில் பார்க்க முடியாது.
அப்படியா?
நம்ம முழங்காட்டு ஏரியா, வெயில் தாங்காது.
இதை எப்படி வளர்ப்பீங்க அப்போ? வளர்ப்பு மேய்ச்சலா?
இது மேய்ச்சல் மேய்ச்சல் போகும்.
அப்பாட்ட மேய்ச்சிட்டு அதுவே வந்துருமா?
ஆமாம், போதும் போதும் போதும், போக முடியாது.
ஆள் போகுமா பின்னால? ஆள் போக மாட்டீங்க. பத்து மாடா போயிட்டு தன்னாலே வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
அப்ப சும்மா போட்டா லாபம் தானே, வீடை பழகிட்டல.
சரி, ஒரு அவசரத்துக்கு.
காசு தேவை, அதனால விற்கிறீங்க.
ஆமாம், சரி.
அண்ணே பூலாங்குளம்.
ஆஹ் எந்த மாவட்டம்?
இது தென்காசி மாவட்டம்.
இன்னைக்கு சந்தைக்கு வந்து அருமையான hf.
ஆமாம்,
நிறைய பேர் hf விரும்புவாங்க.
கண்டிப்பா.
எத்தனை மாசம் கண்ணுக்குட்டியா இருக்கும் இது? எவ்வளவு நாள் இருக்கும்?
இது எட்டு மாசம் இருக்கும், அது ஏழு மாசம் இருக்கும்.
அவ்வளவுதான். நான் பருவத்துக்கு வரணும்னு நீ எவ்வளவு நாள் ஆகுமா?
இது வேற ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம். இப்படி நல்ல வர்க்கம் தானா?
இன்னும் ஒரு ஆமாம், நல்லா இருக்கும் தான். ஒரிஜினல் hf தானே.
நம்ம ஏரியானா வெயில் வேணும், வெயில் தாங்கணுங்களா?
வெயில் தாங்கும், நல்லா தாங்கும்.
உங்க லோக்கல்ல உள்ளதுதான்.
லோக்கல் உள்ளதான்.
இது பெருசா வந்துச்சுன்னா பால் எவ்வளவு இருக்கலாம் வாய்ப்பு
இது பால் எட்டு லிட்டரு பத்து லிட்டரு வரும்.
ஒரு வேலைக்கு?
ஆமாம், வள வளர்க்கறத பொறுத்து இருக்குல்ல.
எவ்வளவு சொல்றீங்க அன்னைக்கு? ஆ இப்போ நம்ம தீவனம் கொடுக்க பொறுத்து இருக்கு.
ஆமாம், இது ரேட்டு முப்பது ரூபா சொன்னேன்,
ஆஹ் எப்படி கேக்குறாங்க?
இருபத்தி நாலு ரூபாய் கேட்காங்க.
காலையில விலை கொடுத்தா கேட்டாங்க, இப்ப விலை குறைஞ்சிட்டுன்னு சொன்னீங்களே.
ஆமா, அது விடிய காலம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு கேட்டாங்க, இப்போ ரெண்டாயிரம் தள்ளி கேட்காங்க.
ஆஹ் அதே மாதிரி இருபத்தி ரெண்டுக்கு தான் கேட்காரா?
இருபத்தஞ்சு ரூபான்னா கொடுத்துடலாம்.
ரெண்டு சேர்த்து இருபத்தஞ்சுனா?
ஆமா, வளர்த்தா லாபம், வளர்க்கறத பொறுத்து இருக்கு. இல்ல
ஹெச்எஃப்ல இந்த செனை பிடிக்க பிரச்சனை, அந்த பிரச்சனைங்காங்க.
அந்த பிரச்சனைலாம் வராது.
நம்ம லோக்கல் மாடுகள் வர வாய்ப்பு குறவு.
ஆமா, எல்லாம் காட்டு மேய்ச்சல் மாடு தான்.
hf cross.
ஆ அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு பத்தொம்போது நாற்பத்தேழு தொண்ணூத்தாறு.
ஆ சொல்லுங்க. சரி, சப்ஸ்கிரைபருக்கு எவ்வளோ கொடுக்கலாம்? ஒரு ஆயிரம் ரூபாய் தள்ளி கொடுங்க.
வந்தால் தள்ளி கொடுக்கறது தான்.
சரி, எவ்வளவு கொடுப்பீங்க கடைசியா எதிர்பார்க்க?
இருபத்தி நாலுனா கொடுத்துடலாம். கேட்ட நாலு கேட்ட வாட்டி கொடுத்துடலாம்.
இருபத்தி நாலு. இருபத்தி நாலு.
ஆமா.
மருக்காலங்குளம்.
ஆமா,
ஓகே, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க, என்ன ரகம்? பசு மாடு தான். வெயில் எப்படி இருக்கு? நம்ம ஏரியா வெயிலா இருக்கலாம், அதுதான் கேட்க.
வெயில் அதிகம் இருக்கு, வெயில் அதிகம் இருக்கு.
தாங்கும் அந்த ரகம் தாங்கும்.
தாங்க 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 தாங்க.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
தாண்டி புடகணுட்டி தான், புடகணுட்டி தான்.
கொட்டை கண்ணுக்குட்டி கேட்கும்.
ஆமா, ஒன்பது லிட்டர் ரெண்டு தரம் சேர்ந்து ஒன்பது.
ஆ ஒன்பது லிட்டர் சொல்லியிருக்காங்க. உங்க கணிப்பு வந்துரும்.
ஆமா ஆமா, ஒன்பது வரும். வந்துரும் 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 வந்துரும்.
ஆ நாலு ஈத்து.
இது நாலு ஈத்து இருக்கும்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க ஊர்ல?
ஊர்ல ஏற்கனவே ரெண்டு மாடு வளர்க்கோம்.
மாட்டு பண்ணைய பெருக்கணுமா?
பெருக்கணும்னு. ஆமா,
மாடு வளர்ப்பு உண்மையில லாபத்துல போகுதா?
லாபத்துல பரவாயில்லாம இருக்கு.
இருக்குது.
நம்ம கிராமங்கள்ல வேற வேலை கம்மியா தானே இருக்கு.
ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு குடிக்கியா?
இது ஒரு லிட்டர் பால் பண்ணைக்கு தான் போகும். டிப்போவுக்கு முப்பத்தஞ்சு ரூபா.
நாற்பது ரூபாய்க்கு மேல போனாதான் கட்டுப்படி ஆகும், அதுக்கு கீழே கட்டுப்படி ஆக மாட்டேங்குன்னு சொல்றாங்க, அதான் கேட்டேன்.
கட்டுப்படி அப்படித்தான் இருக்கு அங்க, அவ்வளவுதானே எடுக்காங்க.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா. பீச்சு வந்தாங்கன்னா அதை விட கம்மி தான். நம்ம பீச்சு வித்தா தான் முப்பத்தஞ்சு ரூபா.
ஓ, அதுக்கும் கீழே இருக்காங்க.
அது கீழே இருக்காங்க.
ஓ, அவங்க பீச்சுல இருபத்தேழு இருபத்தி எட்டு தான் எடுங்க.
இருபத்தேழு இருபத்தெட்டு முப்பது கீழே தான்.
அப்புறம் ஆண்டி ஆயிடுவானே. சரி, எவ்வளவு எவ்வளவு சொன்னா எவ்வளவு முடிஞ்சு மாட்டு விலை?
மாடு நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆ, முடிஞ்ச விலை முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தஞ்சு. ஆமா ஆமா ஆமா.
பத்தாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க, பரவாயில்ல. பிள்ளைகளும் நாங்குநேரி பிள்ளைகளும் நாட்டு மாடு கிராஸ் வாங்கிட்டு போறீங்களா?
நாங்க பிள்ளை வேணும். விற்கால திருப்பி கொண்டு போறோம்.
ஏன் நாட்டு மாடு
விலை குறைச்சி கேட்டா எப்படி கொடுக்க முடியும்?
எவ்வளவு சொன்னீங்க?
இருபத்தோராயிரம் ரூபாய் சொன்னோம், பத்தொன்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ, பத்தொன்பது தான் கேட்காங்களா?
ஆமா,
ஆ, நெருங்கி வந்துட்டுல, ரெண்டாயிரம் தான் வித்தியாசம்.
அது எங்களுக்கு வந்து ரொம்ப நட்டம் வருது.
இருபது ரூபா எதிர்பார்க்கீங்க.
ஆமா,
ஓகே, பால் எவ்வளவு இருக்கும்? இல்ல பால்
பால் ரெண்டு லிட்டர் தான் இருக்கும்.
குணத்துக்கெல்லாம் நல்லா இருக்கா? நாட்டு மாடுதான், ஒரு சம்சாரியோட மாடு, விவசாயியோட மாடு தான்.
நல்லா இருக்கு. விவசாய மாடு தான்.
விற்க முடியவில்லை.
இல்லை.
மாடு கண்ணுக்குட்டி.
கண்ணுக்குட்டி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அருவங்குளம். நாட்டு மாடு வச்சு, நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடு கிராஸோ?
ஆமாம் காசு.
பால் எவ்வளவு இருக்கும்? பால்
பால் அஞ்சு அஞ்சு இருக்கும் அண்ணாச்சி. ஆரம்பத்து நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பதுன்னு முடிச்சோம்.
பத்தாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க, பரவாயில்லையா?
ஆமாம்,
யார் நீங்களே முடிச்சா சரகர் வச்சு முடிச்சதா இந்த கண்ணுட்டி?
நாங்கள் தான் முடித்தோம். கண்ணுக்குட்டி மூணுமே முப்பது ரூபா சொன்னாங்கண்ணே.
ஆ,
ஆமாம், நாங்கள் ஒரு கண்ணுட்டி எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
மூட்டி இருபத்தி நாலு.
ஆமாம், இருபத்தாறு ரூபாய்க்கு இருபத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
இருபத்தி நாலுண்ணா. ஆ, ஏன் கண்ணுட்டி வாங்குறீங்க?
ஃபுல்லாக பொட்டை கண்ணுட்டி தான்.
மாடு கண்ணுட்டி அப்படி வாங்கலாம்ல.
கண்ணுட்டினா அவுத்துட்டு கிரவுண்டில் அது பாட்டில் மேயும். மாடுனா கறந்துக்கிட்டு இருக்கணும், காலையிலும் சாயங்காலமும் ஓடிரும். ஆமாம், அதனால
ஆ, இது எப்படி வளர்த்து வளர்த்து விற்பீங்களோ?
வளர்த்து நம்ம வளர்த்து பாலுக்கு தான்ண்ணே. இப்போ ஒரு மாடு முப்பதாயிரம் வாங்கியிருக்கு, இது பத்தாயிரம் ரூபா தான். இன்னும் ஒரு ஆறு மாசத்துல இது சென்னை பிடிச்சிரும், அடுத்து இதை வச்சு பால் கறக்கலாம்.
ஓ, இது முப்பதாயிரம் வந்துடும்.
ஆமா, ஆ ஆ மூணு ஒரு லட்ச ரூபா ஆச்சுல்ல.
அதான் டெக்னிக்கு. ஓ, ஆறு மாசம் கழிச்சுண்ணா.
ஆமா, ஆறு மாசம் கழிச்சு மூணு ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்கலாம்.
தென்காசி மாவட்டம்.
ஆமா,
எத்தனை மாடு கொண்டு வந்து என்னைக்கு?
மூணு மாடு கொண்டு வந்தோம்.
வியாபாரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு ரொம்ப மோசம்.
என்ன காரணம்? மழையா?
மழை தான் நினைக்கிறேன். மாடு நிறைய வரத்து கூட.
இது ஜெர்சி கிராஸ் தானே.
ஆ, மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் நம்ம ஏரியா?
மேய்ச்சல்லாம் நல்லா இருக்கும். மேய்ச்சல் திங்க குடிக்கலாம் இருக்கும்.
பால்
பால் ஒரு அஞ்சு ஆறு இருக்கும். சென மாடு, சென மாடு.
அஞ்சாறா? எத்தனை மாசம் சேனை ஆனது?
எட்டு மாசம் ஆகுது. எட்டு மாசம் ஆகுது.
வாங்கிட்டு போனா லாபம் தான்.
லாபம் தான். நாங்கள் முப்பது ரூபா சொன்னோம், இருபத்தி ரெண்டு ரூபாய் கேட்காங்க.
ஆ, இருபத்தி ரெண்டு.
ரெண்டு கேட்காங்க. ம், இது ரெண்டாயிரத்து தான்.
எத்தனாவது ஈத்து? சரி, வாங்கிட்டு போறவங்களுக்கு இது எப்படி லாபம் அதை சொல்லுங்க. எந்த வழியில லாபம் இருக்கு?
வாங்கி வாங்கிட்டு போனால் அஞ்சு ஆறு லிட்டர் பால் இருக்கும். இன்னொரு ரெண்டு மாதம் வளர்த்தாங்கன்னா பிரயோஜனப்படும்.
கண்ணுட்டியோட வந்துடும்.
நம்ம கண்டியோட வந்துடும்.
நீங்க இப்படி சென மாடு தான் கொண்டு வருவீங்களா?
நாங்கள் ஆவட்டு கைக்கிறவை எல்லாம் கொண்டு வருவோம்.
இப்ப பட்டிக்காட்டுல உங்களால வாங்க முடியுதா பழைய மாதிரி?
பட்டிக்காட்டில் வாங்க முடியல, இங்கே கொண்டாந்து விற்க முடியல.
பட்டிக்காட்டுல எப்படி விலை கூடுதல் சொல்றாங்களோ?
பட்டிக்காட்டில் இப்போ இந்த மாதிரி நம்ம அங்கே போய் ஊருக்குள்ள போய் கேட்டாக்கி முப்பத்தஞ்சு ரூபாம்மா.
ஆ
நம்ம இங்கே கொண்டாந்து இதை இப்போ இருபத்தி ரெண்டு ரூபா கேட்காங்க. இருபத்தஞ்சு வந்தாலும் கொடுத்துட்டு போயிடலான்னு தான் என்ன இருக்கு.
ஆ ஆ இருபத்தஞ்சுனா
ஆ.
இது இட்டடிக்கு போகுது.
இட்டடிக்கு
நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
முப்பது ரூபா. ஆ, தூத்துக்குடி கிராஸா?
ஆமாம்
புதுசா ஒரு ரகமா சொல்றீங்களா?
ஆமாம், தூத்துக்குடி மாடு தான். என்ன செய்ய,
காம்பு தான் வித்தியாசமா இருக்கு. இது என்ன காம்பு?
இது ரப்பர் காம்பு.
ரப்பர் காம்பா? சிறுவண்ட வியாபாரி.
ஆமாம்,
இது வாங்கிட்டு போறீங்களா இல்ல வித்து விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கிட்டு போகிறோம்.
ஓகே, யாரும் கேட்டா கொடுத்துருவீங்க.
அங்கே ஒரு ஆளுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
உங்களுக்கு சொல்லி விட்டாங்க, அதனால வாங்கிட்டு போறீங்க.
ஆ, சொல்லி விட்டு வாங்கிட்டு. ஆடு நல்ல மாடு, பால் பத்து லிட்டர் பால், அதிக பால் நாங்கள் பண்ணையில் கறக்கு, பண்ணையில் பண்ணைக்கு போடணும், நல்ல பெரிய மாடை வாங்கிட்டு வாங்க அப்படின்னாங்க.
ஆ ஆ
பால் நல்ல மாடு, பண்ணை நல்லா இருக்கும்.
பண்ணைக்கு நல்லா இருக்குமா? பால் எவ்வளவு இருக்கும் அப்போ?
பால் பத்து லிட்டர் இருக்காங்க, நாலு நாள் விட்டு எட்டு லிட்டர் அனுப்புறாங்க.
நல்லா எட்டு எதிர்பார்க்கீங்க.
எட்டு எதிர்பார்க்கலாம்.
கருப்பு பண்ணைக்கு எப்படி இருக்கும்?
கருப்பு நல்லா, அவங்க கருப்பு தான் பிடிக்கும், செவலை பிடிக்காது. நாங்கள் ஒவ்வொரு ராசி பொறுத்து.
ஓகே, கருப்பு ராசி அவங்களுக்கு.
ஆ, செவலை ராசியில கருப்பு வாங்கிட்டு வாங்க நாங்கள். சரி ரைட்டு, கருப்பு வாங்கணும், கருப்பு வாங்கணும். முப்பத்தி எட்டு ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபான்னு முடிஞ்சு.
ஆ, முப்பதாயிரம்
இது ஏற்று மூணாயிரம் தான் வச்சுக்கலாம், ஒரு ரூபா வச்சுக்கலாம்.
மூணாயிரத்தை வச்சுக்கலாம் ஓரளவுக்கு. இது பண்ணையிலே போட்டு வளர்ப்பாங்க, கொஞ்சம் மேய்ச்சலுக்கும் போகுமா?
மேய்ச்சலுக்கும் போகும். சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு மேலே அவுத்து விடுவாங்க,
இப்போ வெயில கொண்டு போக மாட்டாங்க.
வெயில கொண்டு போனாங்க. சிறப்புனா பாலுக்கு தான் வேணும், பாலுக்கும் சிறப்பு.
பால் டிகிரி அடிக்குமா?
டிகிரி அடிக்காது, பால் இருக்கும், கருப்பு பால் நிறைய இருக்கும்.
பால் நிறைய இருக்கும். பண்ணைக்கு ரெண்டுமே வேணுங்களா? டிகிரி அடிக்கிறதும் வேணும், நிறைய இருக்கிறது வேணும்.
ஆமா, நிறைய இருக்கு வேணும்.
வெறும் டிகிரி அடிக்கிறத வச்சாலும் ஃபெயிலியர்.
இது வேலியர் மாடு நிறைய கிடக்கு, பத்து மாடு கிடக்கு நம்மகிட்ட, பத்து மாடு கிடக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் நானே. அப்படியா? ஆ, வயசு உங்களுக்கு குறைஞ்ச மாதிரி குறைஞ்ச வயசா இருக்கு. நீங்க மாடு வளர்க்கன்னு சொல்றீங்க.
ஆ ஆ வியாபாரி வியாபாரி.
வியாபாரி. பருவட்டு சைஸ் இது மாடு.
ஆ ஆ நல்லா பருவட்டு சைஸ்.
பண்ணைக்கு நான் எப்படி எடுக்கணுமா? நம்ம பண்ணைக்கு எடுக்க முடியாது, சின்ன சைஸா எடுக்கணும், எப்படி எடுக்கணும் அதை மட்டும் சொல்லுங்க.
பாரு பாரு, பண்ணைக்குன்னா நம்ம பால் தேவைன்னா பாலை பொறுத்து எடுக்கணும். நம்ம பண்ணைக்கு பொறுத்த வரைக்கும் பால் தான் தேவை, பால் நிறைய இருக்கணும்.
பால் நிறைய இருக்கணும்.
அதனால பாலை பொறுத்து மாடை பொறுத்து சைஸு மாடு. நம்ம வெயில் தாங்கலனாலும் பரவாயில்ல, அப்படி மாடு நம்ம காட்டி செட் ஆ செட் ஆகுதுண்ணே.
இல்ல பண்ணைக்குன்னா பெரிய சைஸ் பெரிய சைஸா வாங்குதாங்களா அதான் கேட்டேன். ஏரியா தானா?
இது கயத்தார் மாடு.
லோக்கல் தான், அதனால பிரச்சனை இருக்காது.
ஆ லோக்கல் கயத்தார் மாடு, ஆ பிரச்சனை இருக்காது.
நாங்குநேரி வியாபாரி சந்தையில இருக்கிற இதான் சின்ன சைஸ் மாடும்.
ஆமா ஆமா,
மாடு கண்டுபிடிக்கல, இதான் சின்ன சைஸ். ஓகே, சின்ன சைஸ் வாங்கினா அவங்களுக்கு என்ன லாபம்?
மாடு வேல் தாங்கல,
ஆ, தீவனம் கொஞ்சம் கொடுத்தா போதும்.
மேட்ச்ல நாடு. ஆமா.
ஓகே. கண்ணுட்டி என்ன கண்ணுட்டிமா?
காளைன்னு.
காளை. என்ன ரகம் இது?
நாடு.
நாடு. நாடுல குட்டை.
பால் ஒன்றரை லிட்டர் ரெண்டு லிட்டர் இருக்கும்.
இருக்கும் ஒரு நேரத்துக்கு.
ஆமா.
ஆ ஓகே. எவ்வளவு சொல்றீங்க விலை?
விலை இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லுவாங்க.
ஆ எவ்வளவு வரைக்கும் கேட்கறாங்க இன்னைக்கு?
பதினெட்டு ரூபாய் இருக்கு.
எவ்வளவுனா விடலாம்?
ஒரு பத்தொன்பது ரூபா கொடுத்துடலாம்.
அப்படியா? ஆயிரம் ரூபாய் இதெல்லாம் நிக்குது.
ஆமா.
போறீங்க கண்ணுட்டி காமிங்க அண்ணாச்சி.
ஏன்னா உடங்குடி கொண்டு போறேன்.
உடங்குடி வியாபாரத்துக்கா வளர்ப்புக்கா?
வளர்ப்புக்கு தான் கொண்டு போறேன்.
எப்படி தோட்டம் எதுவும் வச்சிருக்கீங்களோ?
ஆமா, பண்ண வச்சிருக்கேன்.
என்ன காரணம் கண்ணுட்டி வாங்குறீங்க? பெரிய மாடா வாங்கலாம்ல.
மாடை வாங்கினா அது நம்ம சீருக்கு நிக்காதுல்லண்ணே. நம்ம வெயில் இது வாங்கணும், வேற நம்ம ஊருக்கு கிளைமேட் தாங்கணும்ல. அது வெளியே உள்ள ஆமா ஆமா சின்னதுல இருந்துன்னா நம்ம ஊருக்கு செட் ஆகிடும்.
ஓ, சின்னதுல இருந்தே வளர்த்தா நம்ம ஊருக்கு செட் ஆயிரும். ஆஹ் இப்படி வளர்த்து வளர்த்து எதுவும் விற்பீங்களோ இல்லையா?
இல்ல இல்ல, வளர்த்து நம்ம வீட்டுல வச்சுக்கிட்டது தான். தேவைப்பட்டா அன்னைக்கும்.
சரி, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுன?
ஏன்னா அவங்க இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, நான் ஒரு பதினெட்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஆ எப்படி தாய் தப்ப எதுவும் பார்த்து வாங்குனீங்களா?
இல்ல அதெல்லாம் பார்க்கல, நம்ம கண்ணுக்குட்டி பிடிச்சிருக்குன்னு வாங்கியாச்சு, அவ்வளோதான்.
எப்படி நல்லா வர்க்கம் தானா? எப்படி பால் எவ்வளவு இருக்கும் வந்துச்சு வருங்காலத்துல நல்லா இருக்குமா?
வந்துச்சுன்னா என்ன, ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு ப பதிமூணு லிட்டர் பதினாலு லிட்டர் இருக்கும்.
தருவை ஒரு மாடு ஒரு கண்ணுட்டியா?
ஆமா.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
காலங்கண்ணு சிந்து மாட்டுல இருபடி.
இருவரையும் மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மேய்ச்சல் வந்து பரவாயில்லாம இருக்கும்.
மேய்ச்சலுக்கு அருமையா இருக்கும்.
ஆமா. பால் வந்து அவங்க வந்து மூணு மூணு ஆறு லிட்டர் சொல்லியிருக்காங்க.
உங்க கணிப்பு?
எங்க கணிப்பு வந்து கூட அரை லிட்டர் இருக்க மாதிரி தெரியுது, ஆறரை லிட்டர் வரைக்கும் ஓடுற மாதிரி தெரியுது.
இருந்தாலும் கொண்டு வந்துருவியா தீவனம் போட்டு?
ஆமா. ஐம்பது ரூபா சொன்னாங்க, நாற்பது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
விலை கொஞ்சம் கூட்டமா இருக்கா? என்ன மதிப்பு தானே?
அது அதுக்கு தரமாட்டேன்ட்டாங்க. அவன் நாங்க மூணு மணி நேரம் அதோட போராடியாச்சு, தரமாட்டேன்ட்டாங்க.
அப்படி இந்த மாட்டுல உங்களுக்கு என்னதை பிடிச்சிருந்து?
எனக்கோ பிழைப்புக்காக வேண்டியதாக பிடிச்சிட்டு போறோம், அவ்வளோதான். வீட்டுக்கு கலர் வந்து புல்ல கலர்.
என்ன கலர் அண்ணாச்சி கலர் இது? சந்தன புள்ளம்பாங்க.
ஆமா. குணத்துக்கு வாங்கியிருக்கோம், வீட்டுக்கு போனா தான் தெரியும் அதனுடைய குணம் எப்படி என்ன தெரியும்.
இல்ல கறந்து பாத்தீங்களா? லைட்டா தட்டிட்டு பாத்தீங்களா?
காத்தும் ஒன்றும் தெரியல.
ஆ
சமயத்துல வீட்டுல பொண்ணு நல்ல பொண்ணா தான் இருக்கு. வீட்டுக்கு வந்த மாதிரி யாருக்கு மாதிரி பண்ணாலும் அந்த மாதிரி பண்ண என்ன செய்ய முடியும்?
அதே தானே.
ஆமா.
மஞ்சளிலிருந்து வரோம்ண்ணே.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இது என்ன ரக மாடு?
ரகம் தெரியலையே, தெரியல.
கரெக்டா தெரியல. புதுசா மாடு வளர்க்கீங்களா?
பூசை ரகம். ஆமாம்.
என்ன காரணம் மாடு வளர்ப்ப தேர்ந்தெடுத்திருக்கீங்க? உங்க ஏரியால வாழைகளை போட்டு பெரிய லெவல்ல இருக்காங்க.
வாழை ஆமாம், வாழை போட்டிருக்கோம்.
வாழை போட்டிருக்கிய?
ஆமாம், விவசாயம் பண்ணுறோம்.
விவசாயம் உண்டு. மாடுதான். மாடு எத்தனை கிடைக்குங்க?
அங்கே ஒரு மூணு மாடு கிடக்கு.
ஏன் கருப்பு வெள்ளை வாங்காம இந்த கலர் வாங்கிருக்கிய?
இது எனக்கு பிடிச்சிருக்கு, பால் நல்லா இருக்கும், அதனால வாங்கியிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்.
எல்லா செக்கப்பும் பண்ணீங்களா?
ஆ, பண்ணியாச்சுண்ணே.
யார் வாங்கி தந்தா? நீங்களா வாங்கினா புரோக்கர் இருக்கிறா?
நானே என் மாப்பிள்ளையும் வந்தோம்.
மாப்பிள்ளையும்.
ஆமாம்,
மாடு மூணாயிரத்து.
ம் பாலு
பால் அஞ்சு நாள் ஒன்பது.
ஒன்பது இருக்கும்.
ஆமா இருக்கும்.
இருக்கும், உறுதியாக இருக்கும்.
மாடு எங்கிட்ட இருக்கு? ஏன்ட இருக்கு மாடு? மாடு இருக்கு, ஆடு இருக்கு, நிறைய இருக்கு.
எல்லாமே இருக்கு.
நீங்க பேட்டி கேட்க முடியல, ஒரு நாள் சொல்லலாம்.
வீட்டுலதான் கிடக்கும்.
ஆமா, மாடு கை வச்சு பார்த்தா நல்லா நல்லா இருக்கு.
குணத்துக்கு எப்படி இருந்து மாடு இது? நல்லா கை ஒண்ணு
காம்பு எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்து தான் வாங்குது மாடெல்லாம்.
எல்லா செக்கப்பும் பண்ணியா?
ஆமா, ஆ பண்ணியாச்சு.
நட கடலாம் பண்ணியா?
நாற்பத்தஞ்சு சொன்னாங்க, நாற்பத்தி மூணு முடிச்சோம்.
நாற்பத்தி மூணு. Melapalayam சந்தையில நாற்பது நாற்பத்தஞ்சு வந்துருதுன்னு.
செல்ல மாடு மூணு மூணு நா மூணு நாலு தான் இருக்கு. அது முப்பத்தஞ்சு நாற்பது ரூபாய் இதே கொடுத்தாங்க. இந்த மாடு சித்து மாடுல மூணு ஈத்து மாடு, சித்து மாடு, பால் இருக்குல்ல, அதுக்கு போகும்.
நல்லா வச்சு கறந்துக்கலாம்.
ஆமா.